குரு வணக்கம். சேலம் உமாராணி. இன்றைய பதிவு சூரியன் செவ்வாய் சேர்க்கை தோஷமும் அதற்கு விதி விலக்கும் அப்படிங்கிறத என்னன்னு இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக திருமணம் காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்த்துட்ருப்பாங்க. ஜாதகம் கொண்டு போய் ஜோசியருங்கிட்ட காட்டுவாங்க. அவங்க அவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி செவ்வாய் பொண்ணுக்கோ பையனுக்கோ செவ்வாயோ சூரியனோ கூடி ஒரு இடத்துல இருக்குது அப்படிங்கிறத அவங்க ஜோசியர் பார்த்ததும் சொல்லிடுவாங்க. இங்கே பாருங்கள், பொண்ணு ஜாதகம் பையன் ஜாதகத்துக்கும் செவ்வாய் சூரியன் கூடி இருக்குங்க, இந்த வரன் வேண்டாம், வேறு வரன் கொண்டு வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி அமைப்பு இருந்தானா அது தார தோஷம், தார தார தோஷம் உள்ள ஜாதகம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடும். இது இது பாதிப்பு கொடுக்குங்களா, தார தோஷம் பாதிப்பு கொடுக்குங்களா, இதுக்கு இதுதான் விதிங்களா அப்படின்னா யோசிப்பாங்க. இது விதி, ஜோதிடத்தில் வந்து இருக்குது விதின்னு. ஆனால் இந்த விதிக்கு விதி விலக்கும் உண்டு. அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இப்போது செவ்வாய் சூரியன் வந்து இப்போ நான் சொல்கிறது வந்து ஆண் ஜாதகம் சரி பெண் ஜாதகம் சரி, இது பொருந்தும், சரிங்களா? லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, மேசம், விருச்சகம், சிம்மம், மகரம் இந்த ராசிகளெல்லாம் சூரியன் செவ்வாய் கூடியிருந்தால் தோஷத்துக்கு நிவர்த்தி ஆகிடுது, சரிங்களா? அல்லது சூரியன் செவ்வாய் கூடி இருக்காங்க இல்லையா, இந்த அமைப்பில் குரு பார்வை அந்த சூரியன் செவ்வாய்க்கு விழுந்தாலும் இந்த தோஷத்துக்கு பங்கமாயிடுது. அல்லது எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு அஞ்சு ஒன்பது கூடியவர் அந்த சூரியனோடும் செவ்வாயோடும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டுட்டாலோ அந்த தோஷத்துக்கு பங்கமாயிடும். அல்லது அந்த ஜாதகருக்கு சூரியன் செவ்வாய் கூடி இருக்கும், ஏதாவது ஒரு ராசியில் இருக்கும், அவங்களுக்கு அந்த திசையே வராமையும் இருக்கும், சரிங்களா? அந்த ஜாதகருக்கு வந்து பிறந்தப்பையோ சூரிய திசையிலையோ செவ்வாய் திசையிலையோ பிறந்திருப்பாங்க. இல்லைன்னா திருமணத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு அந்த திசை நடந்து முடிஞ்சிருக்கும். அல்லது திருமணம் நடந்து ஒரு ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் அல்லது அவங்களுக்கு ஒரு ஐம்பது அறுபது வயசு கழித்து அந்த சூரிய தசையோ செவ்வாய் தசையோ வந்தாலும் அது பாதிப்பு அவ்வளோவா கொடுக்காது. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க குழந்தைங்களுடைய ஜாதகம்லாம் வந்துடும் இல்லைங்களா? அதனால் அந்த மாதிரி லேட்டாக அவங்களுக்கு சூரிய தசை செவ்வாய் தசை வந்தாலும் பாதிப்பு அவ்வளோவா இருக்காது. சரிங்களா? இப்போ பொதுவாக சூரியன் செவ்வாய் கூடி ஒரு ராசியில் இருந்தால் அது பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி அமைப்புகளில் அந்த சூரியன் செவ்வாய் கூடி இருந்தால் அந்த தோஷத்துக்கு நிவர்த்தி ஆகிடுது. சரிங்களா? அல்லது நிலராசிகளில் வந்து அந்த சூரியன் செவ்வாய் கூடி இருந்து அது வந்து பாதிப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிலராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்னென்ன அப்படின்னா, ரிஷபம், கன்னி, மகரம், இந்த ராசிகள் நல்லா வந்து செவ்வாய் சூரியன் வந்து நிலராசியாக வர்றதுனால அங்கே உக்காந்துருந்தா அவங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய வீட்டின் அதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது பாதிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த வீட்டின் அதிபதி வந்து வக்கரமாகவோ நீச்சமாகவோ இருந்தால் அந்த செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் வலு இல்லாமல் கம்மியாயிடும். அந்த மாதிரி அமைப்பில் சூரியன் செவ்வாய் இருந்தாலும் அந்த நிலராசிலே இருந்தாலும் அதுவும் பாதிப்பு அவ்வளோவா கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி அமைப்பிலெல்லாம் அந்த சூரியன் செவ்வாய் இருந்து அந்த விதிக்கு விதி விலக்கு ஆய் ஆயிடுது அமைப்பில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அது ஒன்றும் பிரச்சனை கொடுக்கறதில்ல. சரிங்களா? இதுதான் செவ்வாய் சூரியன் இணைவுக்கு தோஷத்துக்கு விதி விலக்குகளும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.